வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் இளைய தலைமுறைக்காரர் கேட்டார், உடம்புக்கு எது சந்தோஷம்? ஒரு பூவை தொட்டால் சிலிர்ப்பாக இருக்கும், பூவிதழின் மென்மையிலும் மென்மையானது உடம்பாக இருந்தால் அப்படியான்னு கேட்டார் இளைய தலைமுறை. இன்னொருத்தர் கேட்டார், பிடித்த பெண்ணினுடைய விரலை தொடுவது உடம்புக்கு இன்பம். இப்படியெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உடம்புக்கு எது சந்தோஷம்? வள்ளுவர்கிட்ட வழக்கு வந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க, முடிவெடுக்க முடியல. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. உடம்புக்கு எதனுடைய தொடுகை சந்தோஷத்தை தரும்? ஒரு ஓவியனாக இருந்தால் தூரிகையை கையில் எடுக்கிற பொழுது அவருக்கு சந்தோஷம். எழுத்தாளர் ஜெயமோகனை ஒரு தடவை கேட்ட பொழுது அவர் சொன்னார், பேனாவை தொடுகிற பொழுது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனா எல்லோருக்குமே அவங்க அவங்க குழந்தைகளினுடைய உடம்பு இவங்களோட கை படும்போது சந்தோஷமா இருக்கும். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம். பையன் ஓங்கி அடிச்சா கூட அம்மாவுக்கு வருத்தம் வராதான். ஏன்னா அவனோட கை, தான் பாலூட்டி வளர்த்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி ஓங்கி கன்னத்தில் அடிக்கிற அளவிற்கு வந்திருக்கிறான். ஆனாலும் என்னுடைய பையனுடைய கைதானே என் கன்னத்திலே படுகிறது என்று சொல்லி அம்மா சந்தோஷப்படுவதாக ஒரு நிகழ்வு உண்டு. ஏன், என்ன காரணமா இருக்கும்? இப்ப வள்ளுவர் சொல்றாரே, இதுவாதான் இருக்கும். மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம். மகனுடைய ஆண் குழந்தையினுடைய மெய் தீண்டல் அம்மாவிற்கு ரொம்ப பிடிக்கும். பெண் குழந்தையினுடைய உடல் தீண்டல் அப்பாவிற்கு ரொம்ப பிடிக்கும் என்று நிபுணர்கள், மருத்துவ நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். அதை வள்ளுவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. உடம்பில் நிறைய நுண் நரம்பு முடிச்சுகள் இருக்கின்றன. தொடுகையை அவை உணரும். கண்ணை கட்டிக்கிட்டா கூட தன்னோட குழந்தை வந்து தொட்டுச்சுன்னா அம்மாவால் சொல்லிட முடியும். இப்போ 1000 குழந்தைய தொட வைங்க, ஒரு அம்மாவை கண்ணை கட்டி வச்சிருங்க, ஓர் அம்மாவை 1000 குழந்தைகளை தொட சொல்லுங்க, சரியா சொல்லிடுவாங்க. தன்னோட குழந்தை தொடும்போது இதுதான் என் குழந்தை அப்படின்னு சொல்லிடுவாங்க, தொடுறதை வச்சு. கவியரசர் கண்ணதாசன் கூட சொல்லுவார், ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே அப்படிம்பர். ஏன்? அதுதான் நுட்பமான சந்தோஷம், அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடு அது. உடல் இன்பம், உடலுக்கு எது சந்தோஷம்? நதியிலே குளிப்பதா, வாசனை திரவியங்களை பூசிக்கொள்ளுவதா, நல்ல ஆடைகளை அணிந்து கொள்ளுவதா, இளம் பெண்ணினுடைய தொடுகையா? வள்ளுவர் சொன்னார், இதுவெல்லாம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய குழந்தையோட உடம்பு உங்க உடம்புல பட்டுச்சுன்னா அதுதான் இன்பம், என்ன பாசம். இளைய தலைமுறையே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க மேல உங்க அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்லுவீங்க பாசம் நிஜமாவா? நிஜமாதான். அதனால தானே நீங்க என்ன குறும்பு பண்ணாலும் அவங்களுக்கு கோபம் வர மாட்டாங்குது. என் பையன் என் பொண்ணு செஞ்சிருக்க மாட்டான் அப்படி அப்படின்னு தானே சொல்றாங்க. சந்தோஷம். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கி. சரி, அவங்க உடம்புக்கு இன்பம் வந்து குழந்தையோட உடம்பு மேல பட்டா தொட்டா, அவங்க காதுக்கு எது சந்தோஷம்? அப்பாவுக்கு அம்மாவுக்கு காதுக்கு எது சந்தோஷம்? நாளைக்கு அலுவலகம் விடுமுறைன்னு சொன்னா காதுக்கு சந்தோஷமா இருக்குமா? நாளைக்கு சமைக்க வேண்டாம் அப்படின்னு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ சொல்லிட்டா சந்தோஷமா இருக்குமா? ஒருத்தர் சொன்னார், சமைக்கிற பெண்களுக்கு ஹோட்டல்ல வாங்கினா எந்த விடுதியில எந்த உணவக விடுதியில வாங்கினாலும் சந்தோஷம்தான், ஏன்னா அவங்களுக்கு சமைக்கிற வேலை இல்லை இல்லை அதனால. ஆகவே எது இன்பம்? அவங்க காதுக்கு எது இன்பம்? அவங்க காதுக்கு எது இன்பம்னா குழந்தைகளோட பேச்சு, அவர்தம் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கி. அது திட்டுனா கூட, அதனாலதான் பாருங்க, பையன் ரொம்ப திட்டுவான் அம்மாவை, அடப்போம்மா உனக்கு வேற வேலையே இல்லை, சும்மா எப்ப பாரு படி படின்னு சொல்லிக்கிட்டு ச்சே அப்படிமா திட்டுவான். ஆனாலும் அம்மா சரிடா சரிடா பரவாயில்லடா காஃபியை குடிச்சிட்டு போ, எங்க போற சீக்கிரமா அப்படிமா. திட்டுற பையனை எங்கேயோ போ, உனக்கு காஃபியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் அம்மா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்க செவிக்கு இன்பமே இவர்களுடைய சொற்கேட்டல். ஏன்? அதுதான் பாசத்தினுடைய நுட்பமான வெளிப்பாடு. அன்பினுடைய, பிரியத்தினுடைய, காதலினுடைய நுட்பமான வெளிப்பாடு என்ன? அதுதான். அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாம்பழம் வாங்கிட்டு வருவார். விடுதி அறையில தங்கி இருப்பார். அவர் ஒரு வேலை பார்த்துருப்பாங்க, கூட தங்குறவங்க வேற ஒரு வேலை பார்ப்பாங்க. ஆனால் இவர் ஒரு மாம்பழம் வாங்கிட்டு வருவார். ரகசியமாக விடுதி அறை தோழர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக அறையில் உட்கார்ந்து சாப்பிடுவார். அப்புறம் கல்யாணம் ஆகும், ஒரு மாம்பழம் மறுபடியும் வாங்கிட்டு வருவார். தன்னோட மனைவி சாப்பிட்றத ரசித்து பார்த்துக்கிட்டு இருப்பார், இவர் சாப்பிட மாட்டார். அப்புறமும் குழந்தை பிறக்கும், ஒரு மாம்பழம் தான் வாங்கிட்டு வருவார். குழந்தை சாப்பிட்றத ரெண்டு பேரும் ரசித்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் பாசம். இளைய தலைமுறையே இதை கேட்கிற பொழுது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் உங்கள் அம்மாவும் அப்பாவும் என்பதை குறித்து கொஞ்ச நேரம் யோசியுங்கள். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக பார்க்கலாம் கற்பது தமிழ் நிகழ்வில். நன்றி, வணக்கம்.